இப்போ ஒரு ஒரு வருஷமாகவே வர்றது கிடையாது. நாங்கள் பக்கத்து தெருலேருந்து தான் எடுத்துகிட்டு வர்றோம். அது பைப்பு நாங்கள் த ஒரு ரெண்டு இன்ச்சு ஓஸ் போட்டு தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். அதுவும் வர்றதில்ல. அப்புறம் கிண்ணம் க ஏதாவது பாத்திரம் வச்சு பிடிச்சி அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஆ அவ்வளோ கொஞ்சம் தான் வரும், நிறையாலாம் வராது. ஃப்ரெஷ்ஷாக அடிக்குது அப்படிலாம் கிடையவே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். நம்ம பிடிச்சி தான் ஊற்றணும். ஏதாவது பாத்திரத்தில் வச்சு பிடிச்சி, இல்லைன்னா கையை வச்சு மறைச்சி மறைச்சி ஊற்று, அப்படி தான் பிடிச்சி ஊற்றணும். இங்கே வர்றதே கிடையாது தண்ணி. ரொம்ப நாள் ஆச்சு இங்கே தண்ணி வந்து. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பக்கத்து தெருவில் போய் எடுத்துகிட்டு வர்றது, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. எட்டு மணிக்கெலாம் வேன் வந்துடுது. ஆனால் எட்டு மணி வரைக்கும் தான் தண்ணி வருது. நாங்கள் சமைப்போமா தண்ணி பிடிப்போமான்னு தெரியலை. அதை புரிஞ்சுக்க மாட்றாங்க. ஆனால் நிறைய தடவை வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அது யாருக்கும் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கவே இல்லை. முன்ன இப்போ எப்படின்னா இந்த அங்கே நான் சென்டரில் வால்வு வச்சுருக்காங்க. இங்கே திறந்து விட்டா இங்கே இங்கே எங்கள் எங்கள் வீட்டுக்கு நேராக வரவே வராது. அதனால தான் நாங்கள் அங்கே போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இடத்துல பள்ளமாக இருக்கிறதுனால வராது அப்படின்னு சொல்கிறாங்க, மேடாக இருக்கிறதுனால. இங்கே என்ன பதினஞ்சு வீடு இருக்கும். பக்கத்து தெரு, இந்த இந்த தெருவும் அடுத்த தெருவும் ஒரே வாழ்வு தான் எங்களுக்கு. அதே மாதிரி தான் எங்களுக்கும்.